முகத்தில் தேவையில்லாத முடி வளருதா லேடீஸ்? கவலைய விடுங்க, இந்த ரெண்டு பொருள் போதும் செம்ம ரிசல்ட். பெண்களுக்கு ஹார்மோன் மாற்றங்கள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் போது முகத்தில் நாடி, உதட்டின் மேல் என சில இடங்களில் முடி வளரக்கூடும். இயற்கையான முறையில் இதை தவிர்க்க வேண்டுமென்றால் வீட்டில் இருக்கும் மஞ்சள் மற்றும் பாலை மட்டும் பயன்படுத்துங்க போதும். பெண்கள் என்னதான் தங்களது சருமத்தை எப்போதும் பொலிவாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஹார்மோன் மாற்றங்கள், ஊட்டச்சத்து குறைபாடு, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பல்வேறு காரணங்களால் முகம் பொலிவிழந்து காணப்படும். குறிப்பாக பெண்களின் பலருக்கு முகத்தின் பக்கவாட்டு பகுதிகள், மேல் உதடு மற்றும் தாடை பகுதியில் முடியின் வளர்ச்சியை காணலாம். இந்த தேவையற்ற முடிகள் பெண்களின் அழகை வெளிப்படையாகவே கெடுத்துவிடும். எந்தவித கெமிக்கல் நிறைந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக வீட்டில் உள்ள மஞ்சள், பால் உள்ளிட்ட சில இயற்கையான பொருட்களை பயன்படுத்த முயற்சி செய்யலாம். இளம் பெண்கள் முகத்தில் வளரக்கூடிய முடியை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த பியூட்டி டிப்ஸ்களை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். பால், மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய், சீனி, காப்பித்தூள், கோதுமை மாவு. வீட்டிலேயே முகத்தில் வளரக்கூடிய முடியின் வளர்ச்சியை தடுப்பதற்கு மேற்கூறிய அனைத்து பொருட்களையும் தயார் நிலையில் எடுத்து வைத்துக் கொள்ளவும். பின்னர் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பால், சிறிதளவு மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய், சர்க்கரை சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். இந்த கலவையில் மிதமான சூட்டில் வைத்து லேசாக சூடுபடுத்த வேண்டும். கொஞ்சம் சூடு ஆறியவுடன் இந்த ஃபேஸ் பேக் கலவையுடன் சிறிது காஃபி தூள் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். இதை முகத்தில் நன்கு அப்ளை செய்து முப்பது நிமிடங்களுக்கு பிறகு குளிர்ந்த நீரை கொண்டு முகத்தை கழுவிக்கொள்ள வேண்டும். மாதத்திற்கு இருமுறையாவது இந்த ஃபேஸ் பேக் பயன்படுத்தும் போது மஞ்சளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பெண்களின் முகத்தில் வளரக்கூடிய தேவையில்லாத முடியை அகற்றுவதற்கு உதவக்கூடும். இதோடு முகம் எப்போதும் பளபளப்புடன் தோற்றமளிக்கும். பாட்டி காலத்தில் இருந்தே சருமத்தை எப்போதும் பளபளப்புடனும் பாதுகாப்புடனும் வைத்திருக்க மஞ்சளை பயன்படுத்தி வந்தார்கள். மஞ்சளில் இருக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், குர்குமின் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் சருமத்தை எப்போதும் வெண்மையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதோடு சருமத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், கருந்திட்டுகள் போன்ற பாதிப்பை குறைக்கவும் மஞ்சள் பேர் உதவியாக இருக்கிறது. முகத்தில் முன்கூட்டியே வரக்கூடிய சுருக்கங்களை குறைத்து எப்போதும் இளமையாக வைத்திருக்க மஞ்சள் பேருதவியாக இருக்கிறது. இதே போன்றதொரு ஃபேஸ் பேக்கை செய்வதன் மூலம் நிச்சயம் முகத்தில் முடி வளர்வது தடுக்கப்படும். எனவே இது போன்ற இயற்கை சார்ந்த பக்க விளைவுகள் ஏதும் இல்லாத பொருட்களை வைத்து நாம் நம் உடலை பாதுகாப்பதன் மூலம் சகலமும் நம் வசம் என்பதை மறந்து விடாதீர்கள்.